Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட ஒரு வீடியோ பார்க்கலாம். நான் இன்றைக்கி மீன் வாங்கியிருந்தேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம பிக்கும்போது கொஞ்சம் முள் இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறதால நான் இதை வாங்கினேன். 1 கிலோ 200 ரூபாய் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இந்த மீன் வாங்கும்போது கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு இன்றைக்கி. ஆனால் இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும் நம்ம வீட்டிலையே. நம்ம வீட்டில் எப்போவுமே மீன் வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே கழுவிட்டு சமையல் பண்ணக்கூடாது. கழுவும் போது ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்து பண்ணோன்னா நம்ம ஃப்ரை பண்ணாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, மீன் இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனை இந்த மாதிரி ஒரு முறை பிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போது உள்ள ரத்தம் கட்டி போயிருக்கும். இந்த மாதிரி ரத்த கட்டிகளோடு நம்ம சமைக்கும்போது அந்த குழம்புலேயே இது எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். மீன் பிடிக்கிச்ச உடனேயே நம்ம கையில் வராது. மீன் பிடிக்க போட்டில் போனாங்கன்னா ஒரு 2 வாரம் ஒரு மாதம் கழித்து தான் வீட்டுக்கே வருவாங்க. அதுக்கப்புறமா தான் நமக்கு இந்த மீனே சேல்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போது ஒரு மாதத்துக்கு அப்புறமா தான் நாம் இதை சாப்பிடவே ஆரம்பிக்கிறோம். அப்படி இருக்கிற இந்த மீனை நாமளும் க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் உப்பு போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா மீனில் இருக்கிற ஸ்மெல் எல்லாமே போயிடும். என்னதான் பதப்படுத்தி வச்சிருந்தாலும் சரி, நம்ம மீன் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா சமையல் பண்ணோன்னா அதில் கவுச்சி நாத்தம் வராது. சில மீன் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சமையல் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம அதில் இருக்கிற இந்த ரத்த கட்டிகள் எல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா தான் சமையல் பண்ணவே ஆரம்பிக்கணும். இந்த மீனுக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். தேவையான அளவு காரமும் சேர்த்துட்டேன். மீன் நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரை டீஸ்பூனுக்கு சோம்பு எடுத்து கையிலேயே இந்த மாதிரி நசுக்கு சேர்த்துட்டேன். நல்ல காரத்துக்காகவும் நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெப்பர் பொடி பண்ண மிளகு சேர்த்துட்டேன் ஒரு டீஸ்பூனுக்கு. அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்ஸ் பண்ணலை, அப்படியே வச்சுட்டேன். அப்படியே வச்சுட்டு இந்த மீன் துண்டுகளை அது மேலேயே எடுத்து வச்சுட்டேங்க. இன்றைக்கி கொஞ்சம் மீன் இருக்கிறதால அப்படியே மிக்ஸ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. சப்போஸ் நம்மக்கிட்ட நிறைய மீன் இருந்தது அப்படின்னா முதல்ல மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கணும். இன்றைக்கி நான் 1 கிலோ மீன் தான் வாங்கியிருந்தேன். மசாலா எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இதுலேயே வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மீன் கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்ததுன்னா நம்ம கை வச்சு அதோட மீனோட உள் சைடெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி நான் சின்ன சைஸ் மீன் தான் வாங்கியிருந்தேன். அதனால் ஒரு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு விட்டாவே மீனோட உள் சைடு எல்லாமே மசாலா நல்லா ஏறிடும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம மீன் ஃப்ரை பண்ணும்போது பெப்பர் முக்கியமாக சேர்த்துக்கணும். அடுத்ததாக சோம்பு. இந்த 2 விஷயம் நம்ம சேர்க்காம மீன் ஃப்ரை பண்ணோன்னா நமக்கு சப்புன்னு இருக்கும். ஆனால் இந்த 2 பொருட்களை சேர்த்து நம்ம மீன் ஃப்ரை பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு கேரளா ஸ்டைல் மீன் ஃப்ரை மாதிரியே இருக்கும். இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி மீன் மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரமாவது அப்படியே வச்சுக்கணும். அப்போவே நம்ம ஃப்ரை பண்ணோன்னா நமக்கு டேஸ்ட்டும் இருக்காது, மீனுக்குள்ளே மசாலாவும் ஏறி இருக்காது.
இப்போ நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சிட்டு நான் வந்து ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டேன். சப்போஸ் நமக்கு வந்து உடனடியாக ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதை ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ ஒரு 1/4 மணி நேரமாவது வைக்கணும். நல்லா கூலிங் ஏற்க ஏற்க அதில் இருக்கிற மசாலா உள்ளே சீக்கிரமாக ஏறிடும். அல்லது உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா வெளியே வச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கறிவேப்பிலையை இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீன் ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கணும். இந்த கறிவேப்பிலையை நாம் இதில் போடுறதால கறிவேப்பிலை இருக்கக்கூடிய வாசனை எல்லாமே மீன்லேயும் சேர்ந்துடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக இந்த கறிவேப்பிலையும் நல்லா ஃப்ரையாக இருக்கும். கறிவேப்பிலையை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் சின்னதாக ஒரு சாம்பாரும் வச்சுருந்தேன். அதே மாதிரி காலையில் பசங்களுக்கு பாவக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதில் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. அப்புறமா மீன் துண்டுகளையும் 2 எடுத்து வச்சுருந்தேங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சமையல் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.